ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது Prakash integrated farm YouTube channel. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு சேல்ஸ் வீடியோ தான். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம channel Prakash integrated farm YouTube சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு வரும். இனிமேல் போடுற வீடியோக்கள் வந்து பெரும்பாலும் வந்து இன்ஃபர்மேஷன் வீடியோக்கள் நிறைய வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. டைம் கிடைக்கிற நேரத்தில் எல்லாத்துலேயும் இன்ஃபர்மேஷன் வீடியோக்கள் வந்து போடலாம்னு சொல்லிட்டுருக்கோம். அது உங்களுக்கு அடுத்தடுத்து சேவல் வளர்க்கக்கூடியவங்களுக்கு வந்து ரொம்பவே உத்வேகமாக இருக்கும். ஸோ நம்ம சேனலை வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து நம்மளுக்கு மூன்றரை மாத சிக்ஸ் வந்து நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த ரெண்டு சிக்ஸுமே வந்து அவைலபிளாக இருக்குது. நீங்கள் ஒரு வேளை வாங்க விருப்பம் அப்படின்னா nine eight nine nine four zero three seven five three nine அப்படிங்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து என்ன சிக்ஸ் அவைலபிளாக இருக்குது, இது வந்து என்ன கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறத தெளிவான ஒரு கிளாரிட்டியான ஒரு வீடியோ வந்து உங்களுக்கு வரும். ஃபோட்டோஸ் எல்லாமே நான் வந்து உங்களுக்கு சென்ட் பண்ணுவோம். ஸோ வாங்க விருப்பம், சிக்ஸ் வாங்க விருப்பம் இருக்குது அப்படிங்கிறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண. ஒரு வேளை நேரில் வந்து வாங்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஆல் ஓவர் இந்தியா வந்து ஆல் ஓவர் தமிழ்நாட்டில் வந்து டெலிவரி இருக்குது. நீங்கள் ஒரு வேளை நேரில் வந்து என்னால் எங்கேருந்து வந்து வாங்கிக்க முடியும் அப்படின்னா வர்றதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி இந்த சிக்ஸ் வந்து நீங்கள் கேட்குற சிக்ஸ் அவைலபிளாக இருக்கான்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் வாங்க. அப்போ தான் உங்கள் டைமும் வந்து சேவ் ஆகும், எங்கள் டைமும் வந்து சேவ் பண்ண முடியும். ஸோ நீங்கள் வர்றதுக்கு முன்னாடி கேட்டு வாங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து எங்கே வேணுமானாலும் டெலிவரி இருக்குது. இருக்கக்கூடிய முப்பத்தெட்டு மாவட்டங்களுக்கும் நம்ம டெலிவரி வந்து பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் வந்து டெலிவரி பற்றி தமிழ்நாட்டில் இருக்கவங்க கவலைப்பட தேவையில்ல, டெலிவரி பண்ணிக்கலாம். இப்போ வந்து இந்த சி இப்போ வீடியோவில் காட்டிகிட்டு இருக்க இந்த ரெண்டு சிக்ஸ் மட்டும் இல்லாமல் நம்மகிட்ட இன்னும் நிறைய சிக்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. எல்லாத்தையும் வந்து வீடியோவில் காட்டலை. நீங்கள் வந்து வேணும் அப்படிங்கிறவங்க இண்டிவிஜுவலாக வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். ஓகே, நம்ம சேனலை வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்ஃபர்மேஷன் வீடியோஸ் வந்து இன்னும் தொடர்ந்து உங்களுக்காக நம்ம சேனல் வந்து போடப்படும். நீங்கள் அது மூலமாக நிறைய விஷயங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கங்க. போகிற வீடியோக்கள் உங்களுக்கு கூட வரும். அது மட்டும் இல்லாமல் ஃபேஸ்புக்லேயும் நம்ம பேஜை வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருங்க. நன்றி, வணக்கம்.